கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவான் ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்த போது ஆண்டவர் இயேசு அங்கே வருகிறார். கடவுளின் ஆவியார் அவர் மீது வந்து இறங்குகிறது. அதை பார்த்த யோவான், இவரே கடவுளின் செம்மறி என்று மக்களுக்கு சுட்டி காட்டுகிறார். இந்த ஞானஸ்நானத்தின் வழியாய் இயேசுவை உலகுக்கு வெளிப்படுத்துகிறார் திருமுழுக்கு யோவான். இதுவரையில் தான் யாருக்காக பாதையை தயாரித்து கொண்டிருந்தோமோ அவருடைய பிரசன்னத்தை, உருவத்தை மக்களுக்கு சொல்லியாகிவிட்டது என்று சொல்லுகிறார். இதோ கடவுளின் செம்மறி என்று இயேசுவுக்கு சான்று பகர்ந்து அவருக்கு திருமுழுக்கு வழங்குகிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுகின்ற போது, திருமுழுக்குதான் மிக மிக முக்கியமான அருட்சாதனம் கிறிஸ்தவனுடைய வாழ்வில். திருமுழுக்கு பெறுவதனால் அவர் புதிய மனிதனாக இயேசு கிறிஸ்துவினுடைய மீட்பில் பங்கு பெற்று அவருடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு புதிய மனிதனாய் உருபெற்றிருக்கிறார். எனவே இரண்டு காரியங்கள் நடைபெறுகின்றன. ஒன்று, ஆண்டவருடைய அருளால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, புதிய மனிதனாய் உயிர்த்தெழுகிறார். ஞானஸ்நானத்தினுடைய முதல் கொடை இதுதான். அவர் கடவுளின் பிள்ளையாகவும் திருச்சபையின் பிள்ளையாகவும் உருமாறுகிறார். அதன் மூலமாக புதிய படைப்பாய் இந்த உலகத்தில் அவர் திகழ்கிறார். கடவுளால் படைக்கப்பட்ட புதிய படைப்பு, இயேசுவினுடைய இரத்தத்தினால் உருவாக்கப்பட்ட புதிய படைப்பு, ஆதாமினுடைய பாவத்திலிருந்து புதிய மனிதனாய் இந்த உலகத்திற்கு உயிர்த்தெழுகிறார். இரண்டாவதாக, அவர் மீது ஆவியார் வந்து இறங்குகிறார். ஆவியார் அவருக்கு தேவையான அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கிறார். காலம் முழுக்க ஆவியார் அவரோடு இருக்கிறார். விசுவாசத்தினுடைய விதையை அங்கே ஊன்றுகிறார். காலம் முழுக்க புதிய படைப்பை ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். எனவே இந்த ஞானஸ்நானத்தை நாம் கொண்டாட அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் திருமுழுக்கு பெறுகின்ற போதெல்லாம் இதை மிகப்பெரிய விழாவாக கொண்டாடி இயேசு கிறிஸ்துவினுடைய உண்மையான மீட்பை அனுபவிக்க, குடும்பங்கள் அனுபவிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். எனவே ஞானஸ்நானம் என்பது ஏதோ ஒரு சடங்கோ அல்லது ஒரு சிறிய நேரத்தில் நடைபெறுகின்ற விஷயமோ அல்ல. மாறாக அது ஒரு புதிய மனிதனை உருவாக்குகின்ற விஷயம். அந்த புதிய மனிதன் கிறிஸ்துவினுடைய மகனாய் மகளாய் திகழ்கிறார். திருச்சபையினுடைய பிள்ளையாய் பெற்றெடுக்கப்படுகிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இயேசுவை நம்முடைய ஞானஸ்நானத்தினால் பிறருக்கு சுட்டி காட்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையுமை போற்றுகிறோம். ஆண்டவருடைய ஞானஸ்நானத்தை கொடுத்து எங்களுக்கு சான்று பகர்ந்து, இதோ கடவுளின் செம்மறி என்று யோவான் வழியாக சுட்டிக்காட்ட திருவுளமானீரே ஆண்டவரே. கடவுளை அறிந்து கொள்ளவும் கடவுளுடைய சக்தியை தெரிந்து கொள்ளவும் எங்களுக்கு தொடர்ந்து உமது அருளை தாரும். ஆண்டவருடைய கரங்களால் நாங்கள் பெறுகின்ற எல்லா சக்தியும் வல்லமையும் தூய ஆவியினுடைய வழிநடத்துதலால் நடந்தருள்வனவாக. அதன் மூலமாக கிறிஸ்துவை நாங்களும் சுட்டிக்காட்டி பிறருக்கு அறிமுகப்படுத்த வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.